வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாகவே வந்து பள்ளியை பற்றி எந்த வீடியோவுமே போடாமல் இருந்தோம். என்னுடைய நண்பனும் வேறு கேட்டுட்டு இருந்தான், ஏன் பள்ளியை பற்றி எந்த வீடியோவுமே அப்டேட் பண்ணல அப்படின்னு. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நம்ம சேகரித்த அனைத்து ரகங்களும் அங்கே வந்து பள்ளி மாணவர்களுக்கு காட்சிப்படுத்தியிருந்தேன். இதில் இருக்கக்கூடிய சில ரகங்கள் வந்து நம்ம தம்பி ஒருத்தர் அண்ணாமலை, அதாவது அண்ணாதுரைன்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட வந்து சில ரகங்கள் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த குடுவை சொரையும் அப்புறம் இந்த உருட்டு வெள்ளரி, அப்புறம் வந்து சில வெண்டைக்காய் ரகங்கள். அந்த வெண்டைக்காய் ரகங்கள் நம்மக்கிட்டேயும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அதில் வந்து காய்கள் இல்லை, குடுவையாக இருக்குது. அதனால் அந்த தம்பிக்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த காணொலி பார்த்திங்கன்னா கடந்த கல்வியாண்டோடைய இறுதி, அதாவது ஏப்ரல் கடைசி வாரத்தில் எடுத்த ஒரு காணொலி தான் இது. வந்து பீர்க்கங்காயில் ஒரு 5-6 ரகங்கள் நம்ம சேகரிச்சிருந்தோம். அதை பற்றியும் காட்சிப்படுத்தியிருந்தோம். அப்புறம் சூரியகாந்தி வீட்டில் வந்து பூத்துருந்துச்சு, அதையும் காட்சிப்படுத்தியிருந்தோம். அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் மஞ்சளில் ஒரு 5 விதமான மஞ்சள், அப்புறம் நெற்பவளத்தில் கம்பல் செஞ்சுருந்தோம். அந்த கம்பலும் பசங்களுக்கு காட்சிப்படுத்தியிருந்தோம். வெண்டைக்காய்களும் காட்சிப்படுத்தியிருந்தோம். அப்புறம் செங்கீரை, அப்புறம் தண்டுக்கீரை. பசங்க இது எல்லா ரகத்தையும் அவங்க இப்போ தான் பார்க்குறாங்க. முன்னாடி பார்த்த ரகங்கள்லாம் சில ரகங்கள் தான். இதில் தான் ஓவரால் எல்லாத்தையுமே நம்ம காட்சிப்படுத்தியிருந்தோம் அவங்கக்கிட்ட. வந்து பள்ளி மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் சில இடங்களுக்கு போயிட்டு மாணவர்களுக்கு காட்சிப்படுத்தியிருந்தோம். அதையும் வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நான் பதிவிடுறேன். உண்மையை சொல்லப்போனால் இத்தனை ரகங்களையும் நானே இப்போ தாங்க முதல் முறையாக நேரில் பார்க்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒவ்வொன்றையும் நான் தனித்தனியாக தான் பார்க்க முடியும். என்னால் ஒரு சேர வச்சு எல்லாத்தையும் பார்க்க முடியாது. இந்த பள்ளியுடைய நான் காட்சிப்படுத்துகிற இந்த நிகழ்ச்சியில் தான் நான் இத்தனை ரகங்களையும் நானும் நேரில் பார்த்தேன். இந்த டம்ளர் இருக்கிறது எல்லாமே சக்கரவள்ளி கிழங்குங்க. அப்புறம் இந்த கருப்பு மிளகா, பசங்க எல்லாருக்குமே ரொம்ப அதை வந்து பிடிச்சி போச்சு இந்த கருப்பு மிளகா. சில பெற்றோர்களும் இதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த மிளகாய்கள், இந்த காய்கறி ரகங்கள்லாம் புதுசாக இருந்துச்சுங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த தலைமை ஆசிரியருக்கும் அந்த பள்ளிக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.